எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கூட சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு டாக்டர் மட்டும் இல்லாம தொழில் முனைவாரா அவங்களோட வாழ்க்கையில சக்சஸா இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் நம்ம கூட இருக்காரு. அவர் யாரு, என்ன, எந்த ஊர்ல இருக்காரு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
உங்களோட பேர் சொல்லுங்க சார்.
சார், டாக்டர் கற்பகராஜாங்க. நாங்கள் ஆட்டையாம்பட்டி கற்பகம் சித்தா ஹாஸ்பிட்டல் அப்படின்னு இருக்கு, அதில் தான் டாக்டராக இருக்காங்க. கிளினிக் பார்த்தீங்க அப்படின்னம்னா இப்போ நாங்கள் நாலாவது ஜென்ரேஷனாக டாக்டராக இருக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது 1930ஸ்லேருந்தே கிளினிக் இருக்குங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 90 இயர்ஸ்க்கு பக்கமாக இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அந்த காலத்துல வந்து கற்பூரம் அப்படிங்கிறது தான் தாத்தாவுக்கு அப்பா ஒரு பீரியட்ல ஆரம்பிச்சது. அப்போ வந்து எங்க லோக்கல் எங்கேயுமே டாக்டர்ஸே கிடையாது. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னம்னா, அந்த இடத்துல வந்து இப்போ சுகர் ஆளுங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னம்னா அதுல வேலை செய்யறவங்க அப்படியே விழுந்துருவாங்க. விழுந்தாலும் மேலே ஃபுல்லாக அந்த தீப்புண்ணாயிரும். அந்த ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஆயில் மாதிரி வச்சு வாழையில கட்டிடுவாங்க. கட்டினா அப்படின்னா 15 டேஸ்ல பிரிச்சு பார்க்குறப்ப அந்த புண்ணு இல்லாத அளவுக்கு அந்த காலத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது அப்படியே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆயிட்டு இருந்தது. இப்போ எங்க அப்பா வந்து கவர்மெண்ட் சித்தா டாக்டர் இருந்தாங்க, டிஸ்ட்ரிக்ட் டாக்டர் தான் ரிட்டையர் ஆனது. அவர் பீரியட்ல கொஞ்சம் கொஞ்சமா மாடர்ன் பண்ணணும் அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சது. அப்போதான் டுவர்ட்ஸ் நான் கொஞ்சமா டெவலப் ஆக ஆரம்பிச்சோம். பீரியட் டிரான்சிஷன் என்னன்னா, அப்ப ஃபர்ஸ்ட் சித்தாலாம் எப்படி இருந்தோம்னா ஈஸியாக பவுடர் ஃபார்ம்ல கொடுக்க முடிஞ்சது, கஷாயம் ஃபார்ம்ல இருந்தது. மாடர்ன் டெவலப் ஆக ஆக பீப்புள் அதை வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் ஹெசிடேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. எங்களால வந்து அந்த மாதிரி சாப்பிட முடியல, கஷாயமா சாப்பிடணும், ஆனா வாந்தி வருது அப்படிங்கிறதுக்கு. இதை ஓவர் கம் பண்ண என்ன பண்ணோம்னா, அப்ப எம்டி கேப்சூல்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சது. பவுடர் என்ன பண்ணோம்னா ட்ரை பண்ணிட்டு அந்த ட்ரை பண்ண பவுடரை கேப்சூல் ஃபில் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட 2000 ஸ்டார்டிங் வரைக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. 2008க்கு பக்கமா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எங்களால வந்து லேபரை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ண முடியல. இப்போ என்னதான் மேனுவலா ஃபில் பண்றோம் அப்படின்னோம்னா 3 ஹவர்ஸ் ஆகுது. ஒரு 1000 மாத்திரை போறதுக்கு 3 ஹவர்ஸ் ஆகுது. 3 லேபர் இருந்தாதான் என்னால 3000 மாத்திரை பண்ண முடியுது. ப்ரொடக்ஷன் நிறைய தேவைப்பட்டப்ப அதுக்கு எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது. ஸோ அப்ப டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா மிஷினரிஸ் பக்கம் வர ஆரம்பிச்சோம். மெஷின்ஸ்னு வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணோம் அப்படின்னோம்னா, கொஞ்சம் கொஞ்சமா இனிஷியலா என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஒரு கம்பெனியில ஜாப் ஒர்க்கா கொடுத்து வாங்கிட்டோம். அவங்க என்ன பண்ணா, நாங்க பவுடர் ஃபார்ம்ல ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவோம், அதை டேப்லெட் பண்ணி கொடுப்பாங்க. கால சூழ்நிலை இங்க இருந்து கொடுக்க டிரான்ஸ்போர்ட் கொடுக்க முடியாம இருந்தது. கொடுக்க முடியாம இருக்கிறப்ப என்ன பண்றோம்னா, சோ நம்ம இதை மாத்திக்கலாம் அப்படின்ட்டு நாங்களும் ஆரம்பிச்சது. ஆரம்பிக்கிறப்ப என்ன பண்ணோம் அப்படின்னோம்னா, ஃபர்ஸ்ட் மெஷினரிஸ் டேப்லெட் மிஷின்ஸ் போட்டோம். தென் அந்த மெஷின்ஸுக்கு கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு மிஷினும் தேவைப்பட்டது. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு டேப்லெட் மிஷின்னா ஒரு நிமிஷத்துல நாங்க வந்து 6 மணி நேரம் செஞ்ச வேலையை அது ஒரு நிமிஷத்துல செய்யற அளவுக்கு அப்டேட் ஆயாச்சு. அந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா அதுக்கு தேவைப்படுறப்ப மற்ற மிஷின்ஸ் தேவைப்படுது, ஆளுங்க தேவைப்படுது, அப்படியே ஒவ்வொன்றும் இன்க்ரீஸ் பண்ணணும்.
Super sir. இப்போ இதுக்கு எல்லாமே வந்து நீங்க ஆரம்பத்துல இருந்தே நீங்க என்னவா ஆகலாம் அப்படின்ற ஒரு கேள்விதான் இருந்திருக்கும். ஸோ சின்ன வயசுல இருந்தே ஃபேமிலியில இருக்கவங்க அப்பா தாத்தா எல்லாமே வந்து இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது நீங்க முதலாவதா எடுத்து வச்ச அடி டாக்டர் ஃபீல்டு, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது சின்ன வயசுலேருந்தே பார்த்தப்ப மெடிக்கல் ஃபீல்டு தான். ஸோ எனக்கு ஆப்ஷனுங்கிறது அந்த பக்கமாக தான் போச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக மெடிக்கல் பக்கம் வந்தோம். மெடிக்கல்ல வரப்ப நம்ம அப்போ வந்து ஒவ்வொரு பேஷண்ட்ஸுக்கும் பார்க்குறப்ப இப்போ என்னன்னா, எனக்கு வந்து எங்க பேரண்ட்ஸ் நிறைய ஃப்ரீடம் கொடுத்தாங்க. இப்போ ஒன்ஸ் நாங்கள் மெடிக்கல்ல படிக்கிறோம் அப்படின்னோம்னா இதுக்கு அப்படி அப்ளை பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. இப்போ ஜஸ்ட் அப்பதான் முடிச்சுட்டு வந்திருப்போம். முடிச்சுட்டு வந்தப்போ ஒரு தியரிக்கலா வந்து இப்போ இவங்க இருக்க காலத்துக்கு அடுத்த அப்டேஷனுக்கு சில சிம்டம்ஸ் இருக்கும். இப்போ தைராய்டுனா இதெல்லாம் தான் சிம்டம், செட் ஆஃப் சிம்டம்ஸ் இருக்கும். இந்த சிம்டம்க்கு இந்த மருந்து வேலை செய்யுது, அந்த மாதிரி போக ஆரம்பிச்சது. அது அடுத்தது ஒவ்வொரு ட்ரக்குக்குமே இப்ப இந்த மாதிரி மாடர்ன் பண்ணா, இப்ப வந்து அப்பெல்லாம் வந்து இவங்க வந்து இது பக்கம் போகல, ஃபைட்டோகெமிக்கல்ஸ் கெமிஸ்ட்ரி பக்கம் போகல. ஸோ நாங்க என்ன பண்ணோம்னா அந்த அடுத்த சைடு போக முடிஞ்சது. போறோம் அப்படிங்கிறப்ப அன்னைக்கு மிஷினரிஸோட தேவைப்படுற மாதிரி இருக்குது. இப்ப மிஷினரிஸ் யூஸ் பண்றதோடைய பெனிஃபிட்ஸ் நமக்கு பார்த்தோம் அப்படின்னோம்னா, மெடிசன் கம்மியா கேஸ் பேஷண்ட் கொடுத்தா போதும், எஃபிகசியா கொடுக்க முடியுது. அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ், அதுல எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ப்ரிப்பரேஷன் சைடு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் எனக்கு வந்தது. நாங்க பார்த்தது என்னன்னா, ஏன் ஃபார்மா அலோபதி ஃபார்மா மட்டும் அந்த மாதிரி இருக்கணும், நம்ம சைடு இருக்கிறது அந்த மாதிரி இருந்தா எப்படி இருக்கும், அதை எப்படி மாடர்னைஸ் பண்ண முடியும், அதுக்கு என்னென்ன ஹர்டில் இருக்கு, அதை எப்படி ஓவர் கம் பண்ணணும், அப்படிதான் ஒவ்வொன்றா வந்தது.
ஓகே சார், இப்போ எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு தொடக்கம் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்க பிஸ்னஸ்குள்ள வரும்போது உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கும், அதை நோக்கி தான் நீங்க வர ஆரம்பிச்சீங்க. அது வந்து இப்போ சக்சஸ் ஆயிட்டீங்களா அதுல வந்ததுக்கு அப்புறமேட்டு?
ஷூர், 100% சக்சஸ். உண்மையிலேயே இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நாங்க வராம இருந்தோம்னா காலத்துல இருந்து கரைஞ்சு போயிருப்போம். உண்மையிலேயே இது வர்றதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா வேட் அப்படின்னு தான் சொல்லணும். 2006-7ல பக்கமா வேட்டுக்கு வர ஆரம்பிச்சது. அதுல போட்ட அந்த ரூல்ஸுங்கிறப்ப மெடிசனோடைய காஸ்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமாச்சு. சாதாரணமா வந்து ஒரு 50 பைசாக்கு ஒரு டேப்லெட் இருக்குது அப்படின்னோம்னா அதனோட காஸ்ட் வந்து வித்தின் ஒரு மந்த் அடுத்த பேட்ச் அடுத்த பேட்ச் வாங்குறப்பே வந்து 80 பைசா நாங்க 1 ருபி ஆச்சு. இப்ப வந்து ஒரு டேப்லெட்டுங்கிறப்ப நம்ம 1000 10,000 டேப்லெட் போறப்ப எங்களுக்கு காஸ்ட் ரொம்ப அதிகமாச்சு. பட் எங்களோட குறிக்கோளே பேஷண்ட்ஸு காஸ்ட் கம்மியா கொடுக்கணும். எந்த காரணத்தையும் பேஷண்ட் சுமையை கொடுக்கக்கூடாது. இது வரைக்கும் கன்சல்டேஷன் ஃபீஸ் நாங்கள் வாங்குறது இல்லை, நம்ம இதுலயே தான் கொடுக்கணும்னு பாக்குறப்ப அதை எங்களை ஓவர் கம் பண்றது நாங்கள் ப்ரிப்பரேஷன் பக்கம் போக வேண்டியதா இருந்தது. அதுதான் நாங்க வந்து வரதுக்கு மெயின் ரீசனே. உண்மையிலேயே வராம இருந்தோம்னா இன்னைக்கு இருக்கிற காஸ்ட்டுக்கு கொடுத்தோம்னா பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ஓவர் சுமையா இருக்கணும். இது வரைக்கும் நாங்க வந்து பெருசா ப்ரைஸை ரைஸ் பண்ணல, குவாலிட்டி மெயின்டைன் பண்றோம். இந்த குவாலிட்டியை நாங்களா ப்ரிப்பேர் பண்ணோம்னா தான் கொடுக்க முடியும். எங்க இது என்னன்னா ஈச் ட்ரக் டாக்டர்ஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணணும், அதுல மெயினா இருக்கிறோம். அப்படின்னு ப்ரிப்பேர் பண்றப்ப இது வந்து நம்ம இன்னொரு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கம்பெனிங்கிறப்ப ஒண்ணுக்கு ஒண்ணு காம்படிஷன் இருக்கும், அதுல கீழே இறங்கி வந்துதான் ஆகணும். இதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா செல்ஃபா ப்ரிப்பேர் பண்ண முடியுது.
சூப்பர் சார். இப்போ நீங்க பிசினஸ் ஆரம்பிக்க இங்க வந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு டாக்டர் முடிச்சுட்டு இங்க வந்துட்டீங்க, தொழில் ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ இங்க வந்ததுக்கு அப்புறமேட்டு கண்டிப்பா இதுல ஆரம்பிக்கும் போதே நீங்க பிசினஸ் குள்ள வரும்போதே உங்களுக்கு சின்ன சின்ன சவால்கள்லாம் இருக்கும். ஏன்னா அப்பா தாத்தா பண்ணிட்டு இருந்ததையும் தாண்டி நீங்க வந்து புதுசா ஒண்ணு பண்ணணும் அப்படின்னும் போது அதுக்கு நிறைய சவால்லாம் வந்திருக்கும்ல. ஸோ அதெல்லாம் எப்படி நீங்க ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சீங்க?
மொதல் ஃபேஸ் பண்ணது ரா மெட்டீரியலுக்கு.
ரா மெட்டீரியல் பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு செய்யணும்னு நினைக்கிறதுக்கு அத்தனைக்குமே நமக்கு கிடைக்கல. நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப கலெக்ஷன் போட்டோம்னு வைங்களேன், கிட்டத்தட்ட நீங்க 20 கிலோ கலெக்ட் பண்ணோம்னா கூட உங்களால ஒரு 2 கிலோ கூட ட்ரை பிளான்ட் பக்கம் போக முடியாது. அப்ப அதை வச்சு நீங்க மெடிசன் செய்ய முடியாது. ரெண்டாவது, நமக்கு ஒவ்வொரு சீசன் கலெக்ட் பண்றதும் யூனிஃபார்மிட்டி கிடைக்கல. அப்ப இதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னோம்னா என்னன்னா பல்க் பர்ச்சேசிங் அந்த பக்கம் போனதுக்கு. பல்க் பர்ச்சேசிங் அப்படின்னோம்னா எக்ஸ்போர்ட்டர்ஸ்ல போனோம் அப்படின்னோம்னா வால்யூம் தான் அங்க பேசும், வேற எதுவுமே பேசாது. நீ இவ்வளவு வால்யூம் எடுத்தோம்னா மட்டும்தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த வால்யூம்க்கு நம்ம தயாராகிக்கணும். ஒரு ட்ரக்கா ஒரு 100 kg அந்த மாதிரி தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஈச் அண்ட் எவ்ரி ட்ரக் அந்த பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்கும் உங்க மேல ட்ரஸ்ட் வரும். எடுத்தோடனே நம்பி கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த ட்ரஸ்ட் பில்டப் ஆகுது கொஞ்சம் டைமிங் ஆச்சு. கேட்டோம்னா ஃபர்ஸ்ட் இல்லை அப்படின்னதுக்கு அப்புறமா திருப்பி ஓகே அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சது. பெரிய ஸ்டெப் அதான் பேசுனது. அதை நாங்கள் ஓவர் கம் பண்ணதுக்கு ஈஸியா இருக்கு. அடுத்தது வந்து குவாலிட்டி ஆஃப் ட்ரக். நமக்கு வர்ற ட்ரக் கம்பல்சரி எல்லா ட்ரக்கும் நம்ம செக் பண்ணாம இருக்க முடியாது. இல்ல, செக் பண்ணதுக்கு அப்புறமா இஃப் அது ஓகே அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஃபைட்டோகெமிக்கல் அனாலிசிஸ் பண்ணி அது ஓகே அப்படின்னோம்னா தான் அடுத்தது மெடிசன் பக்கம் போக வேண்டியதா இருக்குது. இதை நம்ம ஈச் அண்ட் இதுக்கு பண்ணது ஆரம்பத்துல வந்து கத்துக்க ரொம்ப சிரமமா இருந்தது. ஏன்னா நமக்கு தெரியாது இதுதான் பேராமீட்டர் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா என்ன ஃபார்மகோபியால சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியா இருக்கு எங்களுக்கு.
ஓகே சார், இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டீங்க, சக்ஸஸாக போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது கெமிக்கல் இல்லாத ஆயுர்வேத பொருட்கள் தான் வச்சு பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்துருக்கும்ல. இங்க வந்ததுக்கு அப்புறமேட்டு அதெல்லாம் யார் சொல்ல ஆரம்பிச்சா, அதுக்கு சப்போர்ட்லாம் எப்படி இருந்துச்சு?
ட்ரெடிஷன்ல வந்ததுதான், ஃபேமிலியில வந்ததுதான். ஃபேமிலியில வந்தது. இவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கு, ஹெர்பலா கொண்டு போனோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஃபீல்டு இருந்தது. ஸோ அந்த பக்கம் அவங்க வரணும். ஏன்னா காஸ்மெட்டிக் பத்தி பெருசா அவங்க ஐடியா இருக்காது. அவங்க சொன்னதுதான். அவங்க என்னன்னா வந்து இந்த மாதிரி தான் நல்லா இருக்கும், ஏன் ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிருக்கு. அதுல இருந்து ஏன் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா நமக்கு வந்து இப்போ காஸ்மெட்டிக்ஸ் பத்தி அந்த அளவுக்கு ஐடியா இருக்காது. ஏன்னா டாக்டர்ல எனக்கு இது சம்மந்தமே இல்லை. அப்ப அவங்களோட நாலேஜ் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. அவங்க சொன்னதுக்கு அப்புறமா தென் அதுக்கப்புறமா அதுல அவங்க ஒவ்வொன்றும் பண்ணாங்க. அவங்க தனியாவே வந்து காஸ்மெட்டாலஜி பண்ணாங்க. அவங்க பண்ணதுக்கு அப்புறமா அதுல என்னென்ன அப்டேட் பண்ணணும் அப்படின்னு பண்ணதுக்கு அதை வச்சு ஒவ்வொன்றும் செய்ய ஆரம்பிச்சோம்.
ஓகே சார், இப்போ இங்க இப்போ பிஸ்னஸும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்றீங்க, டாக்டர் ஃபீல்டையும் சக்ஸஸாக இருக்கீங்க அப்படின்னும் போது இது ரெண்டுத்தையும் ஆரம்பத்துல மேனேஜ் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும். ஏன்னா இங்க ஒரு ஃபேக்டரியை ரன் பண்ணணும் அப்படின்னும் போது நிறைய பொருள் வாங்க வேண்டியது இருக்கும், எக்ஸ்பென்சிவ் நிறைய இருக்கும். அதே மாதிரி டாக்டர் ஃபீல்டு அப்படின்னும் போது அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும் அப்படின்னும் போது இது ரெண்டுத்துக்கும் எப்படி நீங்க மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சீங்க?
நாங்க கிளினிக்னா கிளினிக் மட்டும்தான். இங்க ஃபுல்லா அவங்க தலையில விட்டுருவோம். வீட்டுல அவங்க ஒய்ஃப் தான் பாத்துக்கிறாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு ட்ரக் எனக்கு இது வேணும்னு சொல்லிடுவோம், என்னென்ன ஒர்க் பண்ணணும்னு சொல்லிடுவோம். அவங்க அதை பார்த்துக்க ஆரம்பிச்சுவாங்க. ஒரு ஒர்க் ஷெடியூல் மாதிரி கொடுத்துருவோம். மெடிசன் ப்ரிப்பேர் பண்றப்ப நாங்க வந்துருவோம். ப்ரிப்பேர் பண்றப்ப என்னென்ன பண்ணணும் அதுக்கான மெட்டீரியல் அத்தனையும் அவங்க ரெடி பண்ணி வைக்கணும். அதே மாதிரி எங்க ஒர்க்கர்ஸ் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஐடியா கொடுத்துட்டா போதும். ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம ஓபியும் பாக்குறோம் இதையும் பாக்குறோம்ட்டு.
அப்ப அந்த ஃப்ரீ பண்ணணும் அப்படிங்கிறப்ப நல்லா ஃப்ரீ பண்ணி கொடுத்தாங்க. ஃப்ரீ பண்ணி கொடுக்கவும் தான் எங்களால் அந்த பக்கம் வரவே முடிஞ்சது. ஸோ அந்த ஒரு குறிப்பிட்டதுக்கு சார்ட் மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க. அதை எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னோம்னா, வந்தோம் அப்படின்னோம்னா இதை பண்ணுங்க அப்படின்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். திருப்பி எனக்கு மெடிசன் போறப்ப ஃபைனல் பண்ணிட்டு வரும். அதை செக் பண்ணதுக்கப்புறம் போட வரும். அந்த டைம் இவங்க ஃப்ரீ பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்னொன்று அப்பா கிளினிக்ல இருந்து நான் ஒரு இருக்கிறோம் அப்படின்னோம்னா அந்த டைம் அவர் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவாரு. அங்க ஓபியில இருக்கிற டைம் ஃபுல்லாக நான் உட்காரது இல்லை. அவங்க வந்து ஃபுல்லாக உட்கார ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஃபார்மசி பக்கம் ஃப்ரீ ஆச்சு. ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த பக்கம் இன்வால்வ் ஆக முடிஞ்சது. இவங்க ரெண்டு பேரும் எல்லாம் செஞ்சிருக்க முடியாது நான்.
Super sir. So ஃபேமிலியில் இருக்கவங்க வந்து ஒய்ஃப்ல இருந்து ஃபேமிலி மொத்தமும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க அப்படின்னும் போது அது இன்னும் பிஸ்னஸ்ல சக்சஸ் ஆகிறதுக்கு இது ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
இப்போ எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்கும். இப்போ நம்ம நீங்க பண்றது வந்து உள்ளூர்ல சேல் ஆகுறதையும் தாண்டி நீங்க பண்ற ஒரு ப்ராடக்ட் வந்து வெளியூருக்கு போய் சேல் பண்றது அப்படின்றது ரொம்ப அது ஒரு வெளியூர்ல இருந்து வாங்குறாங்க அப்படின்றதே நமக்கு வந்து ஒரு சந்தோஷமா தர விஷயமா இருக்கும். அந்த மாதிரி நீங்க இங்க ரெடி பண்ண ஒரு பொருள் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு எங்கேயாவது போகும்போது உங்களுக்கு
மஸ்கட்டுக்கு போயிட்டு இருக்கு. மஸ்கட் போயிட்டு, அதாவது 2006-7ல எங்க ப்ராடக்ட் வந்து சென்னையில ஒரு ஹாஸ்பிட்டல்ல பார்க்கறதுக்கே சந்தோஷப்பட்ட காலம் ஒன்று இருக்குது. இன்னொரு டாக்டரோட கிளினிக்ல பாக்குறப்ப எங்க ப்ராடக்ட் பார்க்கறது எங்கள்ட்ட இருக்குது அப்படின்னு சந்தோஷப்பட்ட காலம் இருக்கு. 2017 எல்லாம் பார்த்தோம்னா இங்க இருந்து ஒரு எங்கேயோ லாங் ஸ்டாண்ட் போறப்ப அங்க வந்து எங்களோட ஐடென்டிட்டியை கற்பகம் சோப்ஸ் டாக்டர், நீங்க கற்பகம் சோப்ஸ் டாக்டர்ன்ட்டு டாக்டருங்கிறத தாண்டி என்னோட பிராண்ட் என்ன வந்து பேச ஆரம்பிச்சது. அதெல்லாமே வந்து ஒரு பெரிய ஹாப்பியா இருந்தது. அப்பதான் தெரிஞ்சது, ஸோ நம்ம வந்து இந்த ஃபீல்ட்ல இவ்வளவு இருந்தாலும் காமன் பீப்புளை ரீச் ஆகணும் அப்படிங்கிறப்ப அவங்க டே டு டே யூஸ் பண்ற ப்ராடக்டை நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப தான் நம்மளால அதுல ரீச் ஆக முடியுது. அப்பதான் அது நிக்குது. ஈவன் 90 இயர்ஸ் பேக்ரவுண்ட் வந்து அது பேசாதத சாதாரணமான ஒரு அவங்க டே டு டே யூஸ் பண்றாங்க, நல்லா இருக்கா, ஓ அவர் மேனுஃபேக்சர் இவரா அப்படிங்கிற ஐடென்டிட்டி தான் வந்து டக்குன்னு வர மாதிரி வருது.
Super sir. இப்போ நீங்க என்ன மாதிரியான என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களோட ஃபேக்டரியில?
சார் மெடிசன்ஸ் நாங்கள் பேஷண்ட்ஸுக்கு கொடுக்குற A to Z நாங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்றோமோ அதுதான் கொடுக்குறோம். டேப்லெட் ஃபார்ம்ல கொடுக்குறோம், தென் ஆயில் ஃபார்ம்ல கொடுக்குறோம். அதே வந்து களிம்பு மாதிரி கிராக் க்ரீம் மாதிரி அந்த மாதிரி க்ரீம் ஃபார்ம்ல கொடுக்குறோம், ஃபேஸ் க்ரீம் டைப்ல கொடுக்குறோம். இதெல்லாம் மெடிசன் ஓரியன்டா. அதே மாதிரி ஸ்கின்னுக்குன்னு பார்த்தா பவுடர் ஃபார்ம்ல இருக்கும். இது காமனா மெடிசனுக்கு என்னென்ன மெடிசனோ அதை அத்தனையும் செய்கிறோம். தென் சூர்ண ஃபார்ம்ல கொடுக்குறோம். காஸ்மெட்டிக் ஐட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நாங்க வந்து அம்மா பீரியட்ல இருந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. மம்மி அம்மா என்ன பண்ணாங்கன்னா இப்போ ஹேர் ஆயில் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஹோம் யூஸ்க்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அது நல்லா இருக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வெளியில் கொடுக்க ஆரம்பிச்சு, அது கொடுக்க ஆரம்பிச்சு அப்படியே அங்கிருந்து க்ரோத் ஆயிட்டு வந்துருச்சு. ஹேர் ஆயில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கமர்ஷியல்லாம் நாங்கள் லான்ச் பண்ணோம்னா ஹேர் ஆயில் தான். அதுக்கப்புறமா வந்து பவுடர், ஃபேஸ் பவுடர். ஃபேஸ் பவுடருங்கிறப்ப எல்லா ஃபேஸ் பவுடர்லயுமே டால்கம் பவுடர் இல்லாம இருக்கிறது இல்லை, டால்கம் பவுடர் தான் பேஸா இருக்குது. ஏன் அது இல்லாம செய்யவே முடியாதா அப்படின்ட்டு பழைய டெக்ஸ்ட்ல பாக்குறப்ப வந்து சிலாசத்தை பற்பம்னு இருந்தது. தென் நம்ம வெங்கார பக்கம் இருக்கு. இது ரெண்டுமே ஸ்கின்னுக்கு நல்லது. இது கூடயே வந்து சந்தனத்துடைய எக்ஸ்டர்னல் கட்டை இது போடுறப்ப ஸ்கின்னுக்கு நல்லா இருந்தது. ஸோ அந்த மாதிரி பவுடர் ஃபார்ம்ல செய்ய ஆரம்பிச்சோம். தென் ஃபேஸ் கிரீம் பக்கம் வந்தோம். ஏன்னா அன்னைக்கு பார்த்தா எல்லாருமே க்ரீம் யூஸ் பண்றாங்க. க்ரீம்ல வந்து ஹெர்பல் என்ன பண்ணுவோம் அப்படின்னு க்ரீம் பக்கம் வந்தது. இதுல இருந்து டிராஸ்டிக்கா நாங்க மாறினதை பார்த்தா சோப் செய்ய ஆரம்பிச்சப்ப, சோப்ஸ்ங்கிறப்ப ஒன் டே லெவல் இன்னைக்கு இருக்க யூடியூப் மாதிரிலாம் இல்லை. நம்ம 12th படிச்ச ஃபார்ம்ல வச்சு தான் செய்ய பார்த்தது. நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தது. அந்த டவுன் அது வந்து ஒரு ஃபைன் டே திடீர்னு பாக்குறப்ப ஒரு சக்சஸ் ஆச்சு 2017. அதுல ஆரம்பிக்கிறப்ப ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ஒரு ரஃப் இதாக இருந்தது. அப்புறமா அதுக்கான பாக்ஸ் மாதிரி போட ஆரம்பிச்சோம். தென் போல்ட் வாங்க ஆரம்பிச்சோம். சோப்ஸ் வந்ததுக்கு அப்புறமா அந்த டெவலப்மெண்ட் எங்கேயோ போச்சு. உண்மையான எங்களுக்கு ஸ்பீடு வந்து இதுதான் சோப் வந்ததுக்கு அப்புறம் தான். தென் அதுக்கப்புறமா வந்து ஆலோவேரா ஜெல் மாதிரி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சோம். ஆலோவேரா ஜெல் நல்லா மூவ் ஆரம்பிச்சது. எல்லாம் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்க.
சூப்பர் சார். இப்போ இந்தியாவும் தாண்டி வேற என்னென்ன ஊருக்கு, இந்தியாவிலே என்னென்ன ஊர்லாம் வந்து உங்களுக்கு கஸ்டமர் இருக்காங்க?
சரி, இப்போ இங்க பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்க மாதிரி இருக்காங்க. தென் இது இல்லாம இதுல பெங்களூர்ல இருக்காங்க, தென் பூனேல வந்து வச்சிருக்காங்க, மும்பைல இருக்கு, டெல்லியில இருக்கு. எங்க ஒரு டாக்டர் ஸ்பெசிஃபிக்கா நம்ம ப்ராடக்ட் அங்க வச்சே இருக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் மஸ்கட்ல வந்து போயிட்டு இருக்குதுங்க ப்ராடக்ட். யூஎஸ்க்கு இங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வரப்ப இருந்து ஒரு 100 சோப் வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க சொல்றது அங்க யூஸ் பண்றதுக்கு இது நல்லாவே இருக்கு அப்படின்ட்டு வர வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்காங்க.
சூப்பர் சார். இப்போ எல்லாருக்குமே ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னும் போது சின்னதா ஒரு தோல்வி அப்படின்னு வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்க பிசினஸ் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தோல்வி அப்படின்னு ஒண்ணு வந்திருக்கா?
அதாவது நிறைய விதத்துல வந்திருக்குது. ஃபேமிலி சப்போர்ட் தான் ஓவர் பண்ணது. சோப் நம்ம இங்க சாதாரணமா சொல்றோம், இது சக்சஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய ஃபெயிலியர் வந்திருக்குது. அதே மாதிரி ஒரு கிரீம் அப்படின்னோம்னா அந்த கிரீம் பதத்துக்கு வரணும்னு இருக்குது. இப்ப எந்த அளவுக்கு ஆயில் இருக்குது, எந்த அளவுக்கு தேன் மெழுகு இருக்கணும், குங்குளியம் அவ்வளவு கலக்கணும் அப்படின்ட்டு இருக்கு. இந்த ஃபார்மேட்ல தப்பு வரும். ஆயில் செய்யறப்ப கொஞ்சம் நம்ம கேர்லெஸ்ஸா விட்டோம் அப்படின்னோம்னால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபுல் ஆயில் வேஸ்ட் ஆகும், நிறைய வேஸ்ட் ஆயிருக்குது. அப்ப வேஸ்ட் ஆகிறதுல இருந்து தான் நீங்க தெரிஞ்சுக்க முடியும் என்னென்ன விதமா செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா எது நல்லதுன்னு தெரிஞ்சுக்கும். அப்படிதான் ஒவ்வொன்றுலையும் வந்தது. தென் பழைய டெக்ஸ்ட் இம்மி மாறாம செஞ்சோம்னா கரெக்டா இருக்குது. அப்படி செய்யறப்ப வந்து இன்னைக்கு இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜி நம்ம அதுக்கு புகுத்தணும்னு பாக்குறப்ப கொஞ்சம் தப்பு வரும். பட் வேற வழி இல்லை, நம்ம அந்த பழைய டெக்ஸ்ட்டை எப்படி கெடுக்காம பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டோம்னா ஈஸியா இருக்கும். இப்போ வந்து இப்போ பால் வந்து ஆயில்ல கலந்து செஞ்சோம் அப்படின்னோம்னா பெயினுக்கு நல்லா இருக்கும். பாலை கலக்கிறப்ப என்ன ஆகும்னா பால் ஃபுல்லா உங்களுக்கு வந்து கீழே வந்து திரிஞ்சு போயிடும். அப்ப அது வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அது ஒரு ஸ்லோ ஹீட் மெத்தடுக்கு போகணும். எந்த அளவுக்கு பண்ணாலும் எக்ஸ்பீரியன்ஸ் தான், பண்ணோம்னா மட்டும்தான் நல்லா இருக்கும். ஒன்ஸ் பண்ணிட்டோம்னா அவனோட ரிசல்ட் பேசும். ஸோ ரிசல்ட் இருக்கிற சந்தோஷத்துக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது. விழுவுறதுங்கிறது ஒரு யோசனையே கிடையாது. நிறைய தடவை ஈவன் டேப்லெட்டே செய்யறோம் அப்படின்னா புது பேட்சா செய்வோம். அந்த மாத்திரையோடைய ஃபார்ம் உடஞ்சு போயிடும் உங்களுக்கு. அப்ப அது உடையுது அப்படிங்கிறப்ப அது உடையாம எப்படி கொண்டு வரணும், ஈச் அண்ட் எவ்ரி திங்கையும் அந்த ஒரு ஹர்டில் இருக்கும். அந்த ஹர்டை மீறினோம்னா தான் சக்சஸ் ஆக முடியும்.
Super sir. இப்போ நான் ஆரம்பத்துல இங்க வரும்போது இந்த மிஷின்ஸ் எல்லாமே நீங்க காட்டுனீங்க. அந்த மிஷின் எல்லாமே வந்து நீங்களே வந்து இந்த மாதிரி எனக்கு வேணும் வேணும்னு கஸ்டமைஸ் பண்ணி வாங்கன்னு சொன்னீங்க.
ஓகே,
ஸோ அது என்ன மாதிரி மிஷின்லாம் யூஸ் பண்றீங்க, எப்படி நீங்க கஸ்டமைஸ் பண்ணீங்க?
நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி 2008 பக்கமா எங்களுக்கு ஒரு கம்பெனியோட ஹெல்ப்ல தான் வந்து மெடிசன் செஞ்சுருந்தோம். அவரோட ஹெல்ப் சாதாரண ஹெல்ப் இல்லை, கிட்டத்தட்ட 2 years full and full ஒரு கம்பெனி எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணாரு. ஒவ்வொரு ட்ரக் செய்யறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணாரு. ஒரு காலத்துல என்ன ஹெல்த் டிஸ்டர்ப் ஆச்சு, அவருக்கு முதுகுல பிரச்சனை வரால வெயிட் தூக்க முடியல. ஸோ அவர் முடியல அப்படிங்கிறப்ப நாங்க என்ன பண்ணிட்டோம்னா கேப்சூல் இருந்து டேப்லெட் வந்துட்டோம். திருப்பி ரிவர்ஸ் போனோம். ரிவர்ஸ் யாரா போறது அப்படின்னு யோசிக்கிறப்ப உண்மையிலே அதுக்குன்னே ஒரு குட் நண்பர் கிடைச்சார். சொல்ல போனோம்னா என்னோட இரண்டாம் குருன்னு சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் குருன்னா ரங்கேஷ் செட்டியாருமே, அடுத்தது வந்து அவர் சொல்லுவோம் கமாலுதீன்னு பேருங்க. அவரு வந்து அறிமுகம் கிடைச்சது. மெஷின்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான் அறிமுகப்படுத்தது. 2012ல என்னைக்கு நாங்க மெஷின்ஸ் போட ஆரம்பிச்சோமோ அந்த மெஷின்ஸ் போட்டோன்னா கேஷுவலா நாங்க பேசிட்டு இருப்போம். பேசிட்டு இருக்கப்ப என்னன்னா நம்ம ஜலிக்கிறது வந்து மேனுவலா ஜலிக்கிறது தான். இப்படி ஜலிக்கும் பொழுது ஏன் இது இப்படி இருந்தா ஒரே கேள்விதான், ஏன் இதை செய்றீங்க, இப்படி செஞ்சா என்ன, செஞ்சு பார்ப்போம், அவ்வளவுதான். செய்யும். அது தோக்கும். ஒரு சாதாரணமா உலக்க மிஷின் பார்த்தோம்னா 4 இது தோத்து போச்சு. ஒவ்வொரு ஃபெயிலியர்ல இருந்து தான் நாங்க சக்சஸ் ஆக ஆரம்பிச்சது. அப்போ ஒவ்வொரு மிஷின்ஸ் அங்கிருந்து அட்வான்ஸ் ஆக ஆரம்பிச்சது. அது வந்தது. தென் ஜலிக்கிறதுக்கு நம்ம மிஷின் போட்டோம். தென் பல்வரைசருங்கிறப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 2 HP போட்டோம், அடுத்து 10 HP போட்டோம். எனக்கு பல்வரைசர் அடிக்காம மனிதர்கள் இடிக்கிற மாதிரியே வேணும் அப்படிங்கிறதுக்கோசரம் உலக்கை எப்படி இடிக்குமோ அதே மாதிரி ஃபார்மேட் பண்ணோம், அந்த மாதிரி கொண்டு வந்தோம். அப்படி ஒவ்வொன்றா டெவலப் பண்ணோம். அடுத்து சாறு புளியணும். சாறு புளியணும் அப்படின்னோம்னா சாறு புளியறதுக்கான மெஷின்ஸ் வேணும். எப்படி நம்ம ஸ்விஸ் பண்ணோம்னா சுத்தமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு வேணும். இது எல்லாமே என்னன்னா லேபரை குறைக்கணும், எஃபிகசி ஒழுங்கா இருக்கணும், நம்ம நினைக்கிற மாதிரியான ப்ராடக்ட் வேணும், டைம் மிச்சம் பண்ணணும். டைமிங் தான் பெரிய ஃபேக்டர். டைமை மிச்சம் பண்றதுக்கான இது பண்ணோம்னா ஈஸியா இருக்குது.
Super sir. So time, வேலையாட்கள், ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய பிரைன், இது எல்லாத்தையுமே போட்டு தான் நீங்கள் வந்து இப்போ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகிட்டீங்க அப்படின் போது ஃபேமிலி சொல்லி உங்களுக்கு சப்போர்ட் இருக்காங்க. இப்போ அடுத்தது ஒரு நோக்கம் இருக்கும்ல, ஸோ இது வந்து இதுதான் என்னோட அடுத்த இலக்கு, இது இதை நோக்கி தான் போக போறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, அது என்ன?
அதாவது இப்ப இது வந்து ஒரு சேச்சுரேட்டட், இதுக்கு மேல டெவலப் இல்லை. அப்ப இதுக்கு டெவலப் ஆகணும் அப்படிங்கிறப்ப ஆன்லைன் சைடு போகணும். இப்ப ஆன்லைன் பக்கம் தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆன்லைன்லங்கிறப்ப அது வந்து எனாமஸ், ஒவ்வொரு ப்ராடக்ட் நிறைய ப்ராடக்ட் வருது, காம்படிஷன் நிறைய இருக்கு. இதுல நம்ம சஸ்டைன் பண்ணணும். ஏன்னா ஒரு நல்ல ப்ராடக்ட் பீப்புள் போய் சேரணும் அப்படிங்கிறப்ப ஆன்லைன் பக்கம் போனோம்னா தான் முடியும். ஏன்னா இது வந்து சின்னது, நம்ம சேலம் வந்து ஒரு சின்ன ஊரா இருக்கு. இதை தாண்டி வெளியில போகணும் அப்படிங்கிறப்ப இப்ப வெப்சைட் கிரியேட் பண்ணிருக்கோம். வெப்சைட் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நிறைய வந்து தமிழ்நாடுக்கு வெளியில இருக்க கஸ்டமர்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிருக்காங்க. யூஸ் பண்ணவங்க அத்தனை பேருமே நல்லா இருக்கு அப்படிங்கிறப்ப இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். பண்ணோம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும். அதுக்கான ஸ்டெப் எடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே சார், இப்போ ஃபேமிலியை பத்தி சொல்லுங்க. ஃபேமிலியில எத்தனை பேர் இருக்காங்க? உங்களுக்கு என்ன மாதிரி சப்போர்ட்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க?
இப்ப பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அப்பா அம்மா. அப்பா வந்து டிஸ்ட்ரிக்ட் சித்தாவில இருந்து ரிட்டையர்ட் ஆனாரு. அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க. ஆரம்பத்துல இப்ப எப்படி எனக்கு என் ஒய்ஃப் சப்போர்ட்டா இருக்காலோ அதே மாதிரி அப்பாவுக்கு ஆரம்பத்துல ஃபுல் ஃபுல் அம்மா தான். அவங்க இல்லை அப்படின்னம்னா ஃபார்மசிங்கிறதும் இனிஷியேஷன் ஆயிருக்காது. இந்த தாட் அங்கிருந்து வந்தது. அப்பா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொண்டாந்தாரு. கொண்டாந்ததை எனக்கு பர்மிஷன் ஃபுல்லா கொடுத்தாங்க. நாங்க செய்யறப்ப எதுக்குமே தடை சொன்னதில்லை. ஒரு காலேஜ் முடிச்ச அந்த பசங்க வந்து ஒரு மிஷினரிஸ் வாங்குறோம் அப்படிங்கிறப்ப நிறைய பேரண்ட்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் நம்பினாங்க, நீ செய்ய அப்படின்ட்டு. அந்த ஒரு ஹெல்ப் தான் வந்தது. அடுத்து ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒய்ஃப் பார்த்துக்கிறாங்க. பசங்களாகட்டும் பிள்ளைங்களாகட்டும் ஃபேமிலி பர்டன் எனக்கு பெருசாக கிடையாது. நான் பாட்டுக்கு நினைச்சு அதை படிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்போம். எப்போ படிப்போம்னு எனக்கு தெரியாது. உட்காந்துட்டோம்னா பசங்களை வந்து அவங்க பார்த்துக்கிறனால எனக்கு ஃப்ரீயா இருக்குது. ஒரு பக்கம் கிளினிக்கை வந்து அப்பா ஃப்ரீ பண்ணிட்டாங்க அப்படின்னோம்னா எனக்கு இந்த பக்கம் ஃப்ரீ டைம், எனக்கான ஃப்ரீ டைம் நிறைய கிடைக்குது. உண்மையிலே எல்லாம் டைம் இல்லையுமாங்க, எனக்கு வந்து ஊர்பட்ட டைம் இருக்குது. டைம் மிச்சமா இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா என் டைம் அத்தனை பேர் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறாங்க. ஸோ எனக்கு ஸ்பேஸ் நடுவில் இருக்குது, அந்த ஸ்பேஸ்ல நினைச்சு செய்ய முடியுது. அப்படிதான் இருக்குது.
Super sir. இப்போ எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு நோக்கி தான் அவங்களோட வாழ்க்கை பயணமே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஒரு கனவு இருந்துச்சு, அந்த கனவை சக்ஸஸ் பண்றதுக்கு இப்போ நீங்க சக்ஸஸாக போயிட்டு இருக்கீங்க. இப்போ நார்மலா எல்லாருக்குமே ஒரு காலேஜ் முடிச்சுட்டு வந்த மாணவனா இருக்கட்டும் மாணவியா இருக்கட்டும் அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு இருந்ததுனால சைட்ல அப்பா அம்மா இருந்ததுனால சப்போர்ட் அப்படின்றது வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்க வந்து பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆயிட்டீங்க, ஃபேமிலி சைடு சப்போர்ட் இருக்கு. இப்போ இந்த மாதிரி சப்போர்ட் இல்லாம இருக்கக்கூடியவங்க திங்க் பண்ணாங்கன்னா அவங்க வந்து சக்ஸஸ் ஆகலாம்.
இல்லைங்க, ட்ரீம் தாங்க. உண்மையிலேயே சொல்ல போனோம்னாங்க, இப்ப சப்போர்ட் அப்படின்னு இத்தனை சொல்றீங்க. இப்ப இந்த சப்போர்ட் இருந்தாலும் சொல்ல போனோம்னா கனவு. இப்ப ஒரு நார்மல் டாக்டரா இருக்கவங்க ஒரு மேனுஃபேக்சருங்கிறது கனவு. இந்த கனவு அப்படிங்கிறது நாங்க 2005ல ஒரு சின்ன மெஷின் போடுறப்ப நான் ஃபேக்டரி வச்சுட்டேன் அப்படின்னு ஒண்ணு காமிச்சேன். அந்த சின்ன மிஷினை காமிச்சேன். அந்த மெஷின் பார்த்தோம்னா இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த ஒரு மெஷின் போறப்ப என்னன்னா நாங்க மிக்சியில அரைச்சிட்டு இருந்ததுக்கு இதுல போட்டோம்னா மிக்சிங்கிறது எனக்கு ஒரு நாள் முழுக்க அரைக்கிறது ஒரு மணி நேரத்துல அரைக்கிறதுங்கிறது பெருசாக தெரிஞ்சது. கனவு, நான் ஃபேக்டரி வச்சுட்டேன். முதல்ல நம்பணும், நாம யார் அப்படிங்கிற நம்ம நம்பணும். அந்த நம்பிக்கையை தான் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். வேற எதை ஹெல்ப் பண்ணுறதோ இல்லையோ, இன்னர் பில்ட். அப்துல் கலாம் சொன்ன மாதிரி தான், கனவுங்கிறது உங்களை வந்து துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி. ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க டெவலப் ஆகணும்னு நினைச்சாங்க டெவலப் ஆகணும். இன்னைக்கு சந்தர்ப்பங்கள் ஃபுல்லா இருக்கு. தேவை வந்து அவங்களுடைய மன உறுதி தான். இந்த செய்யணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தா கண்டிப்பா மேல வர முடியுது, மாற்றுக்கிறதே கிடையாது.
சார், இப்போ நீங்க வந்து கிளினிக் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ கிளினிக் எங்கெல்லாம் இருக்கு, எத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க உங்களோட கிளினிக்ல?
இப்ப கிளினிக்குங்கிறது இப்ப 6 பேர் நாங்கள் டாக்டர்ஸ் இருக்கிறோம். சீஃப் டாக்டர் அப்பா இருக்காங்க. அவங்க வந்து சித்தா முடிச்சிருக்காரு, டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இருக்காங்க. இப்ப நான் ஒருத்தர் இருக்கோம், என் தம்பி ஒருத்தர் இருக்காரு, அவர் ஆயுர்வேதா முடிச்சிருக்காரு. தென் ரெண்டு சித்தா டாக்டர்ஸ் இருக்காங்க. இன்னும் பங்கல் தம்பி, இன்னொரு தம்பி, அவங்க ஒய்ஃப், இன்னொருத்தர் வந்து பாண்டிச்சேரியில இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல பார்த்துறோம். என்ன ஒரு 13 இடத்துல கிளினிக் இருக்குது. அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே இன்ட்ரெஸ்ட். இப்ப தம்பி எடுத்துட்டீங்க அப்படின்னோம்னா அவர் ஆயுர்வேதால ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டட். அந்த ஃபீல்ட்ல என்னென்ன பண்ண முடியுமோ அதுல வந்து கொண்டாந்துருக்காங்க. இப்ப வந்து ஒரு அரிஷ்டம்னா எப்படி பண்ணணும், அந்த அரிஷ்டத்துக்கு வந்து எப்படி கிளாசிக்கலா பண்ணணும் அப்படின்ட்டு அது ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க டெப்த்ல பாக்குறாங்க. இங்க இன்னொரு தம்பி பார்த்தீங்க அப்படின்னோம்னா தமிழ்குமார் அப்படின்னு பேரு, அவர் வந்து சித்தா இப்ப முடிச்சிருக்காங்க. அவங்க வந்து அந்த ஒவ்வொரு இப்ப வந்து அதுல வந்து எக்ஸ்டர்னல் தெரப்பி பக்கம் இன்ட்ரெஸ்டா இருக்காங்க. லீச் தெரப்பி, அதாவது லீச்னா அத்தையை விடுறது, எக்ஸ்டர்னல் தெரப்பில என்னென்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு அது பக்கம் போறாங்க. அவங்களோட ஒய்ஃப் வந்து ஸ்ரீமதி அப்படின்னு இருக்காங்க. அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு ஃபுல்லா வந்து, ஏன்னா நாங்க வந்து இப்போ மாடர்னைஸ் பக்கம் பண்ண முடியாது. ஒரு டெக்ஸ்ட் என்னென்ன ஈஸியா இருக்கு, இதுல பாருங்க, இந்த இது நல்லா இருக்கு, இந்த ஃபார்ம் நல்லா இருக்கு, ஒவ்வொரு ஃபார்முலாவும் சொல்லுவாங்க. அந்த ஃபார்முலாவை மெடிசன்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இப்போ வந்து யங்ஸ்டருங்கிறப்ப நிறைய ஃபார்முலா டக் டக்குன்னு வரும். அந்த ஃபார்முலாவை வந்து சொன்னோம்னா எது நல்லா இருக்குன்னு நாங்க பார்த்துக்க முடியும். பட் இன்னைக்கு உட்காந்து நம்ம வந்து சின்ன பசங்க படிக்க முடியாது. ஸோ இவங்க கொடுக்கறத நம்ம வந்து கன்சல்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு பேரலா இன்னொருத்தர் வந்து ஹேமான்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க சென்னையில, இங்க சென்னையில இருக்கா, பாண்டிச்சேரியில இருக்கிறாங்க. அங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னோம்னா சித்தால இருக்கிற ரொம்ப பழங்காலத்து மருந்து ஒவ்வொருத்தரையும் செய்ய பார்த்துட்டு இருக்காங்க. தென் மாடர்ன் ஃபார்மா பார்க்க டாக்டர் மகேஸ்வரின்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்க சென்னையில இருக்காங்க. இதனுடைய மாடர்னைஸ்டு ஃபார்ம் எல்லாம் பார்க்குறாங்க. மாடர்னா இப்ப என்னென்ன அப்டேட்ல இருக்கு, மெஷினரிஸ் என்ன இருக்கு, அதை பார்த்துக்காங்க. எங்க எல்லாத்துக்கும் பேக்ரவுண்டா மெஷின்ஸ் பக்கம் வந்து கமாலுதீன் ஒருத்தர், அவர் தான் வந்து மெஷின்ஸ் எப்படி செய்யறது ஹெல்ப் பண்றது. பெரிய டீம் ஒர்க் தான். என் ஃபேமிலியில ஒய்ஃப் இருக்கிறவங்க, எங்க அம்மா, அத்தனை பேர் சேர்ந்து ஒரு பெரிய டீம் செஞ்சுட்டு இருக்கிறது.
ஸோ இவ்வளோ நேரம் சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில் எங்க கூட பேசினதுக்கு ரொம்பவே நன்றி சார்.
Super sir,
ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்ககிட்ட ரொம்ப பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
தேங்க்யூங்க.
ஸோ நேயர்களே, நானும் இப்போ இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று அடுத்த ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறேன். அப்போ டாடா, பாய் பாய்.
இது சமுதாய வானொலி.